Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். மாதவரம் சோழிங்கநல்லூர் மெட்ரோ எப்போது? மெட்ரோ ரயில் நிர்வாகம் வெளியிட்ட செம அப்டேட். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னையில் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வாக கொண்டு வரப்பட்ட மெட்ரோ ரயில் சேவை வெற்றிகரமாக இரு வழித்தடங்களில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சென்னையில் நீலம் மற்றும் பச்சை வழித்தடங்களில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. நீல வழித்தடத்தில் சென்னை விம்கோ நகரிலிருந்து சென்னை விமான நிலையம் வரையிலும், பச்சை வழித்தடத்தில் சென்னை சென்ட்ரல் முதல் சென்ட் தாமஸ் மவுண்ட் வரையிலும் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. தற்போது சுமார் 63,466 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட விரிவாக்கப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இரண்டாம் கட்டமாக 118.9 கிலோமீட்டர் தூரத்திற்கு மூன்று வழித்தடங்களில் ரயில் பாதை அமைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இதில் ஐந்தாவது வழித்தடமானது மாதவரம் பால்பண்ணையில் தொடங்கி கோயம்பேடு, போரூர், ஆலந்தூர் வழியாக சோழிங்கநல்லூர் வரை 47 கிலோமீட்டர் தூரத்திற்கு 5 சுரங்கப்பாதை ரயில் நிலையம், 39 உயர்நிலை ரயில் நிலையங்களுடன் அமைக்கப்படுகிறது. இந்த நிலையில் சென்னை மெட்ரோ ரயில் பாதையின் இரண்டாம் கட்ட பணிகள் இறுதி நிலையில் உள்ளதாகவும், மாதவரம் சோழிங்கநல்லூர் இடையே 6 பெட்டிகள் கொண்ட மெட்ரோ ரயில் சேவை வரும் 2027 மார்ச் மாதத்தில் தொடங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் பூவிருந்தவல்லி போரூர் இடையே 6 பெட்டிகள் கொண்ட ஆளில்லா முதல் மெட்ரோ ரயில் வரும் டிசம்பர் மாதம் பயன்பாட்டிற்கு வரும் என்றும், ஜூன் 2026இல் போரூர் கோடம்பாக்கம் மற்றும் கோயம்பேடு நந்தம்பாக்கம் இடையேயான ரயில் சேவை தொடங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். இதனால் இப்பகுதியில் வாழும் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இரண்டாம் கட்ட பணிகள் 2027ஆம் ஆண்டுக்குள் முழுமையாக அனைத்து பகுதிகளிலும் நிறைவேறும் என சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.